ஸோ பிக் பாஸ் சாட்டர்டே எபிசோட்ல மூணு பேருக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஏஞ்சல் அண்ட் டிமன் டாஸ்க்ல ஒரு மூணு பேருக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோவா கேங், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை பிரஸ் பண்ணிருங்க. நீங்க லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் போட்டுருங்க. ஆக்சுவலா ஸோ எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து அருணை பத்தி பேசும்போது, சார் அவர் எங்க சார் எங்க கூட இருக்காரு, அவரே கோவா டீம்ல ஒரு மெம்பர் மாதிரி தான் சார் இருக்கார், கோவா டீம் கூட சுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி டாபிக் போயிருக்குது போல. ஸோ அதுல அருணுக்கும் வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்டுருக்காங்க. ஏன்னா இந்த ஏஞ்சல் அண்ட் டெவில் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அருணுமே பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த டாஸ்க்கை விளையாடாம கொஞ்சம் ஓவரா கத்திக்கிட்டு அந்த ரூல் படியே இல்லாம அவர் ஒரு விஷயத்த பண்ணி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு பல விஷயங்கள்லாம் பேசினார்ல. ஸோ அருணுக்கு அது ஒரு போட்டு அடி அடின்னு அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க. பட் நம்ம ப்ரோமோல எதுவுமே பார்க்கல, பட் எபிசோட்ல நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ அருணுக்கும் ஒரு ரோஸ்ட் நடந்திருக்கு. அப்புறம் என்ன, அவரே கோவா டீம்ல சேருவாராம், அவரே வந்து அந்த கோவா டீமை தப்பு சொல்லுவாராம். இது கேட்டா பாத்தீங்களா எப்படி டபுள் சைடு. அருணை பொறுத்தவரை இப்படிதாங்க, சாதகமா இருந்தா எடுத்துப்பாரு, பாதகமா இருந்தா அது அப்படி நான் பண்ணலங்க ஐயோ அப்படின்ற மாதிரி பேக் அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிற கேட்டகரி தான் அருண். இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏஞ்சல் அண்ட் டிமன்ஸ் டாஸ்க்கை பத்தி யார் பெஸ்டா பண்ணா, யார் எக்ஸ்ட்ரீமா பண்ணாங்க, அந்த டாஸ்க்ல கொஞ்சம் ஓவரா போனது யாரு அப்படின்ற டிஸ்கஷனே நடந்திருக்கு. ஓவரா போனதுக்கு அப்போ ஜெஃப்ரியோட சிட்டப்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஓவரா போனதுன்னா அதுல கண்டிப்பா தர்ஷிகா இருக்காங்க, கொஞ்சம் ஓவரா தான் போயிருக்காங்க. ஸோ அதுல பெஸ்ட் ஒஸ்ட்டை பத்தி டிஸ்கஷன் நடக்கும். பெஸ்ட்னா சொல்லவே வேணாம், தீபக்கு முத்துக்குமரனும் பெஸ்ட். எனக்கு தீபக்கு மஞ்சரி சொல்லுவாங்க, சாச்சனா சொல்லுவாங்க, இந்த மூணு பேர். ஏஞ்சலை பொறுத்த வரையும் கண்டிப்பா அது பவித்ரா, மேபி ஆனந்தி, இவங்க தான் பெஸ்ட்ல வருவாங்க. எக்ஸ்ட்ரீம் கேட்டகரியில சாச்சனா, தர்ஷிகா மற்றும் மஞ்சரி, இந்த மூணு பேர். இந்த சைட்ல எக்ஸ்ட்ரீமா வரமாட்டாங்க. எக்ஸ்ட்ரீமா அந்த மூணு பேர் தான் பெஸ்ட்லயும் அந்த மூணு பேர் தான் வர முடியும். ஏன்னா ரூல் படி தானே பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கேட்டகரியில அவங்க தான் வரப்போறாங்க. ஸோ அதுல இந்த ஒரு டிஸ்கஷன் போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸோ கோவா குரூப், கோவா கேங்க போட்டு அடி அடி அடின்னு வெளுத்திருக்காரு. ஏன்னா உங்களால வந்து கேமே ஸ்பாயில் ஆகுது. நீங்க ப்ரோமோ த்ரீல பாத்தீங்களா, கோவா கேங்கால இந்த கேம் ஸ்பாயில் ஆகுது, நீங்க விளையாடாம மத்தவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்க, அதுல மட்டும் இல்லாம ஓவர் ஷேடோ பண்றீங்க. ஸோ அந்த கேங்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தரும் ஓவர் ஷேடோ பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தான் டெஃபினெட்லி. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டுக்காக நிக்கணும், ஃப்ரெண்டுக்காக இது பண்ணணுன்றது தான் மெயின் ஃபோக்கஸா இருக்கே தவிர்த்து கேம் ஃபோக்கஸா இல்லை. ஸோ அந்த கேட்டகரியில கோவா கேங்க்கு ஒரு தரமான அடி, அடிமேல் அடி விழுந்தது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அடி விழுந்த கோவா அணி அப்படின்றதான் சொல்லும் போல இருக்கு. அந்த மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் கோவா அணிக்கு இருக்கு. அதான் கரெக்ட் தான், கதவு திறந்து விட்டு வெளியே வா, முடிஞ்சா வெளியே வந்துரு, எதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்க, இருந்தா இப்பயே வெளியே போயிரு, அதுக்கு அடுத்தது பாத்துக்கலாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். இதுல என்ன ஹைலைட் என்னன்னா, சாட்டர்டே எபிசோட் போட்டிருப்பாங்கல்ல, சாட்டர்டே எபிசோட்லயே கோவா அணி தான் வரப்போகுது. கோவா அணியை பத்தி தான் சாட்டர்டே எபிசோட்லயுமே வரப்போகுது. ஏன்னா லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெஃப்ரியோட கேப்டன்சியை சௌந்தர்யா போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி சீன்ஸ், அது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோவா அணிக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகும். அதுல ஜெஃப்ரியும் சௌந்தர்யா மீண்டும் ஒன்னு சேர்றாங்களா இல்லையா அப்படின்ற நிகழ்வுகள்லாம் சாட்டர்டே எபிசோட்ல காட்ட போறாங்க. அதை பேஸ் பண்ணி வீடியோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். ஸோ அந்த கேட்டகரியில இந்த ஒரு சண்டைகள்லாம் அதுல டெலிகாஸ்ட் ஆகும். ஓகே, அந்த சாட்டர்டே எபிசோட்ல, சாரி ஃப்ரைடே எபிசோட்ல.
அது ஒரு பக்கம் வரும்போது ஆரம்பிக்கும் போதே கோவானிலிருந்து ஆரம்பிக்கும் போகும்போது வச்சு செய் செய் செய்ன்னு செஞ்சிருப்பார். ஓகே, அடுத்து சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கு தரமான ரோஸ்ட் நடந்திருக்கு. ஓகே, அதுல குறிப்பா வந்து ஜாக்லினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் சாரோட டாபிக் இருக்குல்ல, ரஞ்சித் சார் கிட்ட அவர் எப்படி கேம் பிளே விளையாடி இருக்கணும், எதுக்கு அப்பெல்லாம் பண்ணீங்கன்றதுல அந்த இடத்துல போட்டு பொழந்திருக்காங்க. ஜாக்லின் மேலதான் தப்பு, அதுல மாற்று கருத்துல ஜாக்லின் டிசர்வ் the roast. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி இஷ்யூ ஒன்று இருந்தது இல்ல, ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா. மஞ்சரி வந்து எனக்கான சக்கரையோ கிச்சன் இன்சார்ஜ் கேட்கும் போது ஜாக்லின் பேசினது. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து ஒரு மாதிரி கத்துனாங்கல்ல, நாய் குறைக்கிற மாதிரி கத்திட்டு இருப்பாங்க. யாரு? சௌந்தர்யா நாய் குறைக்கிற மாதிரி மஞ்சரியை பார்த்து கத்திருப்பாங்களே, அந்த ஒரு விஷயமும் அங்க அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு ஹெவியா ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது மட்டும் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அந்த விஷயத்துக்கு ஏன்னா ஜாக்லினும் ரோஸ்ட் தேவை, சௌந்தர்யாவும் இந்த மாதிரி பண்ற ஆட்டிடியூட குறைச்சிக்கணும், அதுக்கும் ரோஸ்ட் தேவை. சும்மா ஆனவனா கத்திக்கிட்டு மற்றவங்களை மார்க் பண்றது இந்த மாதிரி பண்றதுலாம் ரொம்ப தப்பு. ஆக்சுவலா இது வந்து விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணிருக்கணுங்க, இப்ப பண்றது இல்ல. அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணியிருந்தா இது இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்காதுன்னு நான் நம்புறேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் சேதுபதி சார் அவர்கள் மட்டுமே, வேற யாருமே கிடையாது. அவரால் தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கு. ஓகே, ஸோ அதை முன்னாடியே அட்ரஸ் பண்ணியிருந்தா மார்க்கிங், புல்லிங்கு, பாடி ஷேமிங் இது எல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்கும். இது எல்லாத்தையும் வளர்த்து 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 விட்டா கடைசியில் எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா, விதையா இருந்து ஒரு மதமா வளர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். So they deserve roast. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிருக்காங்க. எப்படி அடியும் நாங்க கொடுப்போம் சேவும் பண்ணுவோன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி விட்டுருக்காங்க. இதுல என்னன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணது யாருக்கு வைத்தறிச்சலா இருக்குமோ இல்லையோ, வீட்டுல இருக்கிற ஹவுஸ் மேட்ச்க்கு எல்லாருக்கும் ஒரே வைத்தறிச்சலா இருக்கும், பயங்கரமான சம்பவங்கள் நடந்திருக்கும் போல இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. இதுல ஹைலைட் ஆஃப் the டே என்னன்னா, இது வரைக்கும் சாட்டர்டே எபிசோட்ல யாருமே சேவ் பண்ணது இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யாராவது சேவ் பண்ணிருக்காங்க சாட்டர்டே எபிசோட்ல, சேவ் பண்ணல, ஃப்ரைடே சண்டே எபிசோட்ல தான் சேவ் பண்ணிருக்காங்க. அந்த கேட்டகரியில இன்னைக்கு ஜாக்லின் சௌந்தர்யா ஹெவியான ரோஸ்ட் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் தகவல். இதெல்லாம் தான் மக்களே இன்னைக்கு எபிசோட்ல வரும்ன்ற மாதிரி நமக்கு அப்டேட் கிடைச்சது, அதை அப்படியே உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, கோவா கேங்கை ரோஸ்ட் பண்றீங்க, பல பேர் கேங் இல்லைன்னு சொல்லிட்டு கேங்கை தான் சார் விளையாடுறாங்க. அவங்களையும் ரோஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். விஷாலு, சத்யா, அருண் இவங்கெல்லாம் வந்து அவங்களே ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துக்க மாட்டாங்க, நாமினேஷனும் பண்ணிக்க மாட்டாங்க. அதுல கோவா கேங் வந்து கேம்ல விளையாடினாங்க தான் இந்த வாரம், தப்பு தான் நான் சொல்றேன். ஆனா பல வாரமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஒரு பேட்டர்னே இருக்கு. அவங்க வெளிப்படையா தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் கேட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. மறக்காம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க. Bye guys.